துளாராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமாக இருக்க போகின்றது. வாரம் தொடங்கும் போதே உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டமம் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற அல்லது உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் மறைமுகமாக அது யோக பலனை கூட கொடுக்கும், அதிர்ஷ்டமான பலனை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அப்படிப்பட்ட பலனை கொடுக்குதா அல்லது கஷ்டம் தருமா அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதியுடைய நிலையை எடுத்துக்கிட்டா நம்ம தீர்மானத்துக்கு வர முடியும். அப்போ ராசியாதிபதி அங்கே இருக்கார், வாரம் தொடங்கும் போது 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நல்ல இடத்துல நட்பு வீட்டில் ஸ்தான பலத்தோடு இருக்கார். அதன் பிறகு பயிற்சியாகி 10ஆம் இடத்திற்கு வந்து அந்த புதனோடு சேரப்போகின்றார். அதனால இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்க போகுது. அப்போ 8ல சந்திரன்லேருந்து வாரம் தொடங்குறதுலேருந்து என்ன பலன் கிடைக்குதுன்னா, வேலை அதிகமாகும், வேலை நேரம் அதிகமாகும், வேலைக்காக நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும், அல்லது வீட்டுக்கு வந்து கூட வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த விஷயம்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர மற்றபடி இந்த வாரம் அனுகூலமாக இருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்திற்கு வரப்போறார் இல்லையா? அப்போ இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். எவ்வளோ நாளுக்குள்ளனா அதிகபட்சம் ஒரு 3 வாரத்துக்குள்ள வேலை கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் அந்த அளவிற்கு நம்பிக்கையோடு முயற்சி பண்ணணும், கிடைக்கிற வேலையை எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த கோச்சாரம் சாதகமாக இருக்கிறது. அப்போ தசாபுக்தியும் சாதகமாக இருக்கும்போது 100% அப்படியே உங்களுக்கு இது ஒர்க் ஆகிடும். தசாபுக்தி சாதகமாக இல்லைன்னு சொன்னால் வேலை கிடைக்கும், ஆனால் பிடிச்ச மாதிரி இருக்காது. அப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். சுய ஜாதகத்தில் ஜீவனபாவம் எப்படி இருக்கோ அதுவும் பொறுத்து இந்த பலன் ஏற்படும். ஆக மொத்தம் உத்தியோகம் சம்பந்தமான அனுகூலம் இந்த வாரத்தில் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் அனுகூலமான பலன் இருக்குது. வங்கியிலிருந்து லோன் வேணும், வந்தால் தான் இந்த விஷயத்தை செய்ய முடியும்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதுபோல் வெளிநாடு போகிறதுக்கு ஏதாவது தடை இருந்தால் அந்த தடை நிவர்த்தியாகும். இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அனுகூல பலனாக இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். சூரியன் 11ஆம் இடத்திற்கு ஆட்சி பலம் பெறப்போகிறார். பொதுவாக இது நல்லது தான். ஆனால் 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சூரியன் துளாராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது யாரெல்லாம் தெரிந்தே ஒரு தவறை பண்ணுறோமோ கட்டாயம் மாட்டிப்போம். அந்த சூரியன் 11ல இருந்து பாதகாதிபதி வேலை செய்கிறார் அப்படின்றதுக்கான ஒரு பலனாக இருக்கிறது. அதனால நீங்கள் ஒன்று தவறு பிரச்சனையாகும்னு தோணுச்சுன்னா அதை தவிர்த்துட்டா போதுமானது. இந்த வாரம் அற்புதமாக இருக்கும்.